ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான். ஒரு பாப்புலரான விஜய் டிவி பிரைம் டைம் சீரியல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேரக்டர் ரிப்ளேஸ் ஆனாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் அதே கேரக்டர் Re-replacement ஆக போறாங்க. என்ன சீரியல் அண்ட் என்ன ஆக்ட்ரஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவில கரண்டா 6 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல். இந்த சீரியல்ல செகண்ட் மெயின் லீடா ஆக்ட்ரஸ் சாய் காயத்ரி தான் ஸ்டார்டிங்ல அனு அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து சில ஹெல்த் இஷ்யூஸ்னால அவங்க வந்து குவிட் ஆக்கிட்டாங்க. அப்புறம் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் அர்ஷிதா தான் கரண்டா அனு அப்படின்ற கேரக்டர் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கிடைச்சிருக்கு. ஒன்ஸ் அகைன் ஆக்ட்ரஸ் அர்ஷிதாவை ரீப்ளேஸ் பண்ணி அனு கேரக்டருக்கு சாய் காயத்ரியே வர இருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான். சூன் இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போதைக்கு இது அன்அஃபிஷியலாக தான் இருக்க போகுது. உண்மையாவே அனு ஆகாஷ்க்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுவுமே அனுவா சாய் காயத்ரி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஈவன் அர்ஷிதாவும் நல்லா தான் பண்ணாங்க. பட் நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான் அவங்களே திரும்பி வந்து இந்த மாதிரி கேரக்டர் பண்ணது. இதுக்கு முன்னாடியும் சில சீரியல்ஸ்ல நடந்திருக்கு. ஈவன் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல நடந்திருக்கு ஐஷு கேரக்டர். அப்புறம் வந்து இன்னும் சில சீரியல்ஸுமே நடந்திருக்கு, அது சடனா ஞாபகம் வரல. ஆயிரமான ரோஜாவே 2ல அப்பா கேரக்டர். இப்போ சாய் காயத்ரி ஒன்ஸ் அகைன் வந்திருக்காங்க. ஒரு டெம்பரரி ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி அர்ஷிதா கொஞ்ச நாள் ப்ளே பண்ணாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் சாய் காயத்ரி அனுவா வருது. நிறைய ஃபேன்ஸ்க்கு ஹாப்பியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Re-replacement பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.